ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எல்லாரும் ஆடி பதினெட்டுக்கு கோவில் போயிட்டு இருக்கோம். மருதமலை போகிறோம். அந்த vlog தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இன்னைக்கு போய் என்னென்ன அலும்பு பண்ணுறோம் எல்லாம் பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ யாரெல்லாம் போகிறோன்னா, என்னுடைய குட்டி பையன் பார்த்தீங்களா, ஏதோ கண்டுபிடிச்சிட்டு வர்றாரு, ஏதோ கண்டுபிடிக்கிறாரு பாருங்க. அவர் வந்து ரோட்டுக்கு வந்தாலே இப்படி எல்லாம் எடுத்துருவாரு. என் வீட்டுக்காரு, எங்க அப்பா, எங்க அம்மா, குட்டி பாப்பா எல்லாருமே பின்னாடி இருக்காங்க. நாங்கெல்லாம் மருதமலை போறோம். உக்கடத்துல வந்து எங்க அத்தை வெயிட் பண்றாங்க. எங்க அத்தையும் ஆஹ் எங்க அத்தை ப எங்க அத்தையோட பேத்தி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போய் அவங்களே பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போவோம். போய் மருதமலை போயிட்டு அங்க என்னதான் நடக்குதுன்னு உங்களுக்கு நான் அப்படியே வீடியோவா போடுறேன், ஓகேங்களா? ஓகே, பாய். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க அம்மா போறாங்க, பாப்பா போறான், பாப்பா போறான், எங்க அம்மா போறாங்க. வண்டி வந்து அங்கேயே நிறுத்திட்டோம், வண்டி விட மாட்டேங்கிறாங்க. கூட்டமா இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு செம்ம கூட்டம் மருதமலை ஆடி பதினெட்டு நாள. எல்லாருக்கும் ஆடி பெருக்கு வாழ்த்துக்கள்.
ஏ கரெக்டா லைவ் முடிஞ்சா?
ஆ எங்க வீட்டுக்காரும் நானும் போயிட்டு இருக்கோம். எங்க அப்பா வந்துட்டு இருக்காரு. ஜாலியா இருக்கு கிளைமேட், அப்படியே மழை வர மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போயிட்டு இருக்கோம்.
அவர் காசுக்கு வேண்டி நம்மள
மருதமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இங்க பாருங்களேன் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பர் இடம். வடை சாப்பிட்றோம்.
சாம ஆர்எஸ்புரத்துல வளைஞ்சிருக்கணும், தப்பன்ட்டேன்.
எவ்வளோ பொம்மை கடை. என்னது?
எந்த இடம் தெரியுமா? நீ நம்ம நீ வேலைக்கு போக தெரியுமா?
இரு இரு, அமைதியார் அமைதியார்.
அந்த இதெல்லாம் கரெக்ட், அந்த ரூட்டு.
தள்ளி விட்டு நான் நடக்க போறேன்.
எல்லாரும் நடக்கிறோம், நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏ போன தூக்கிட்டே வர்றது நீ ஏன்?
படி ஏற ஆரம்பிச்சிட்டோம். மை பிள்ளைகளை குட்டீஸ் எல்லாம் முன்னாடி போறாங்க, நானும் அம்மாவும் பின்னாடி. எங்க அப்பா தான் வராரு. எத்தனை எத்தனை படிக்கட்டு இருக்குன்னு தெரியல, பாப்போம். எங்க அத்தை பொட்டு வச்சு விட்டுருக்குறாங்க. எங்க அம்மா வராங்க. இங்க வரும் ரெண்டு படி ஏறணும்னு தண்ணி குடிச்சிட்டு இருக்குது எங்க அம்மா.
முடியல, பயங்கர வெயில், முடியல காய்ஸ். வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. காலையிலே வந்திருக்கணும். இங்கே பாருங்க எங்கள் அம்மா ஆட்டுக்குட்டியே.
கம்முன்னு கர.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து உட்காந்துட்டோம். என்னால் முடியல, மூச்சு வாங்குது.
அநியாயம் கோசாட்டம் அப்படியே. மாங்காய் வாங்கி சாப்பிட்றியா ஜோதி?
பத்து படி தான் ஏறி இருப்போம், அதுக்குள்ள மூச்சு வாங்குது.
மாங்காய் வாங்கி சாப்பிட்றியா?
இருங்க வாங்கலாம். எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆரமாக இருக்குது.
ஆனால் ஜாலியாக இருக்குது. வெயிலும் இருக்குது, கிளைமேட் மழை வர மாதிரி இருக்குது,
ம்,
நான் இன்னைக்காவது உட்கார போறேன்.
நல்லா இருக்கு.
முடியல ஜோதி. ஐயோ, சிவன் மலையாக இருந்து ஏறவும் முடியல.
டிவோ எப்படி இருக்கு? ஆமாம், அது ரொம்பவே கஷ்டம். எங்கள் அப்பா இங்கே எடு, இங்கே எடு வீடியோ, அங்கே எடு, அங்கே எடுங்கிறாரு.
அவர் தாண்டி டைரக்டரு.
அங்கே மாங்காய் வாங்க வந்திருக்கோம். ஏய் இது போதும்டா. ஆ இதில் உப்பு மிளகு பொடி போடுங்க.
அது எவ்வளோன்னு கேளு.
ஆ இது நான் தான் பாப்பாட்ட கேட்டு வாங்கினேன்.
சரி, நம்ம உள்ளூர் சாப்பிடலாம். இது இங்கே பாருங்க, மாங்காய்க்கு சண்டை போடுது இந்த புள்ள.
தள்ளி விட்டு அது ஒழுங்கா இருக்கு. எவ்வளோ? நல்லா உடம்பு
அது யாரோட காலாச்சு?
நான் நடந்ததுதான்.
சின்ன வயசுல நான் வந்தது.
ஹாய் கைஸ், வாங்க மாங்காய் சாப்பிடலாம். எல்லாருக்கும் ஒரு பீஸ் கொடுத்தாச்சு.
எனக்கு.
கொஞ்சம் மேலே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மேலே ஏறியாச்சு. மழை பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் ஏறிட்டு இருக்காங்க. ம் ஷோ ஏற முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கந்தா
செம்ம கூட்டம் பாருங்க. ஆடி பதினெட்டுக்கு மண்டை சர்ஜன் நின்றுக்கிறான்.
மங்கின்னு சொல்லி எடுத்துட்டு
டயர்டாகி உட்காந்துட்டு இருக்கிறோம். எங்கள் அம்மாவுக்கு வேர்த்துருச்சு ஏறி ஏறி. இது வீடியோ, இது வீடியோ எல்லாம் எடுத்துட்டு ஒட்டுக்கா போட்டு விடுவேன்.
அம்மாயி கூட்டிகிட்டு வந்திருக்கல. உங்கள் அம்மாயிப்பா வனஜ அம்மா சுப்புலட்சுமிங்கிறது அந்த அம்மா இருக்குல்ல, பாக்கிய என்னன்னா பூங்கோ பூங்கோதை பூங்கொடி அந்த அம்மா பேர்.
ம் பாருங்க, புறாலாம் பாருங்க பக்கத்துலேயே ஓடுது.
நான் வேலை செஞ்சு
ஏய் பொறி வாங்கி கொடுக்கலாமா புறாக்கு? இங்க பாருங்க, புறாக்கெல்லாம் பாருங்க பக்கத்துலேயே ஓடுதுதா. அம்மை வாங்க,
என்ன இப்படி போய் எப்படி போறது?
இப்படிதான் போறாங்க. இங்க ஒரு படிக்கட்டு இருக்கு. அங்க ஓ அங்க வர்றவங்க இங்கதான் போறது. ம்
ஆறு மாசமாமா எங்கள் அப்பா
ம் இல்லம்மா கோயில் சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க கடையெல்லாம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் எல்லாம் இப்படி இல்லை.
நானே எல்லாத்துக்கிட்டையும்
எப்படி இருந்துச்சு மருதமலை பயணங்கள் சொல்லுங்க.
சிறப்பா இருந்துச்சுங்க.
கடகடன்னு ஏறிட்டார், என்னை விட ஸ்பீடா ஏறிட்டார் இவரு.
Coimbatore தொண்டாமுத்தூர் போட்டுருக்காங்க.
ஆஹா, பாம்பாட்டி சித்தர், பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் செல்லும்.
ம்,
இங்க எல்லாம் போறாங்க.
இதுதான் பாம்பாட்டி சித்தர் வரலாறாமா.
என்னடா ஏய் என்னடா ஐப்ரோஸ்ல எல்லாம் அப்படி வச்சிருக்க தின்னூர எச்சி தொட்டு இங்கெல்லாம் வெய், இங்கெல்லாம் ஐப்ரோஸ் எல்லாம்
மருதமலையில் இப்படி ஒரு கோவில் இருக்கு, குகை கோவில் இது. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு இடம் எல்லாம்.
எச்சி வச்சு தட போகாது.
அப்படிலாம்
இங்க பாருங்க மாமா, யாருக்கு வேணா
ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க.
மங்கி இருக்கு மரத்துல. மாடோட
டிவோ பேபி பேபி
இந்த மரம் பாரு எப்படி பாறை கடியில வந்திருக்குன்னு. அங்க பாரு.
பிபின் மாமா இன்னும் தின்னு தந்துருக்கலாம் அப்படின்னு.
ஒரு லைன்ல போயிட்டு இருக்காங்க. இங்க லைன்ல தான் போகணும். இதான் மருதமலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வராதவங்கள தெரிஞ்சுக்கங்க,
பாப்பா தான்.
கோவையில மருதமலை இதுதான் கட்டிட்டு இருக்காங்க கோயிலுன்னு. நாங்க எல்லாம் சாமி கும்பிட்டு உட்காந்துருக்கோம்.
ஜோதியா, எங்க அம்மாயி பாட்டு பாடுதுடி.
ஆ
எங்க அம்மாயி பாட்டு பாடு.
இருக்குது
நீ என் கன்னத்துல தான் இருக்க.
அம்மா சாமி கும்பிட்டீங்களா? அங்க பாருங்க எங்க அம்மா பட்டை போடுங்க பட்டை போடுங்க நீங்க எல்லாம். எங்க அம்மா பட்டை போட்டுருச்சு.
போட்டு அமுத்துற
ஹாய் சொல்லுமா எல்லாருக்கும். ஹாய்.
காசு கொடுத்தா வந்துருங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மருதமலை மேல இருந்து எடுத்திருக்கோம். இங்க வந்து பஞ்சாமிர்தம் வாங்க போயிருக்காங்க. இருக்கட்டும், அப்புறம் சும்மாவா தருவாங்க. எல்லாம் பிரசாதமாய் சாப்பிட்டு வராங்க. அப்படியோ மருதமலை சாமி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு.
ஏன் லைன்ல நிக்க வேண்டாம், நட அப்படியே போயிடலாம்.
இப்போ பஸ்ஸில் போகிறோம். குழந்தைகளுக்கெல்லாம் பசி ஆயிடுச்சு, அதனால பஸ்ஸில் போகிறோம்.
டிக்கெட் எல்லாம் வாங்க வேண்டாமா ஜோதி?
வாங்கணுமா? இதா பஸ்ஸுலேயும் போய்க்கலாம், நடந்தும் போகலாம்.
அங்க போறாங்க, அந்த வழி போறாங்க. ஜோதி
இங்கே பாருங்க வியூ எப்படி இருக்கு.
பாப்பா அவளை போய் நோக்க சொல்ல.
எப்படி இடிக்கிற மதிப்பே வளையணும்.
ம்.